ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் ஒவ்வொருவரும் சுகமாய் இருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறோம். இதே போன்றதான ஒரு நாளில் உங்களுக்காக எனக்காக இயேசு கல்வாரி சிலுவையில் ஜீவனை கொடுத்து இரத்தம் சிந்தி நம் ஒவ்வொருவருக்காகவும் அவர் கல்வாரி மரணத்தை அவர் ருசி பார்த்தார். அன்றைக்கு அவர் கல்வாரி சிலுவையில் மரணத்தை ருசி பார்த்ததினால் இன்றைக்கு நீங்களும் நானும் மரண ஆக்கினைக்கு நீங்களாக்கப்பட்டு நித்திய ஜீவனுக்குரியவர்களாக நாம் ஒவ்வொருவரும் மாறியிருக்கிறோம். அந்த நன்றி நிறைந்த இருதயத்தோடு இன்றைய நாள் முழுவதிலும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். எனக்காக மரித்தீரே என்று கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். கர்த்தர் நிச்சயம் நம்முடைய வாழ்க்கைகளில் பெரிய காரியங்களை செய்வார். ஒரு வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரம் நான்கு ஐந்து வசனங்களை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நாமோ அவர் தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம். நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளினால் நாம் குணமாகிறோம். இரண்டு கள்ளர்களுக்கு நடுவில் ஏகனாய் தனித்தவராய் ஒரு குற்றமும் செய்யாத இயேசு கிறிஸ்து நம் எல்லாருடைய குற்றத்திற்காகவும் பாவங்களுக்காகவும் கல்வாரி சிலுவையில் மரிக்க நேர்ந்தது. பிதாவாகிய தேவன் அதை அவருடைய வாழ்க்கையில அதை ஒப்பு கொடுத்தார். தம்முடைய குமாரனை அந்த சிலுவை மரண பாடுகளுக்கு ஒப்பு கொடுத்தார். அவர் அதை ஏற்றுக்கொண்டார். அவர் அதை ஏற்றுக்கொண்டபடினால் நீங்களும் நானும் இன்றைக்கு பிழைத்திருக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அவர் பாவி அல்ல, ஆனால் நமக்காக பாவமானார். அவர் சபிக்கப்பட்டவர் அல்ல, நம் ஒவ்வொருவருக்காகவும் அவர் சாபமானார். நம்முடைய அக்கிரமங்கள், நம்முடைய மீறுதல்கள், நம்முடைய அறியாமைகள், அறிந்து தெரிந்து புரிந்து வேணுமென்றே நம்முடைய வாழ்க்கையில் செய்த எத்தனையோ குற்றங்கள், எத்தனையோ விதமான நீதியற்ற காரியங்கள், எத்தனையோ விதமான அருவருப்புகள், அசிங்கங்கள், இச்சைகள் எல்லாவற்றுக்காகவும் இயேசு கல்வாரி சிலுவையில் அவர் மரித்தார். அதை இன்றைக்கு உலகம் முழுவதும் நாம் நினைத்து கர்த்தரை ஸ்தோத்தரித்து கொண்டிருக்கிறோம். உலகம் முழுவதும் எல்லாரும் அதை நினைக்கிறார்கள். வெளிப்படுத்தினல் ஒன்று பதினெட்டுல வாசிக்கிறோம், மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு கூட இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். மரித்தார், உனக்காக மரித்தார், எனக்காக மரித்தார், நமக்காக மரித்தார். இந்த மொத்த பிரபஞ்சத்துக்காகவும் இயேசுவினுடைய இரத்தம் சிந்தப்பட்டது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்க அது வல்லமையுள்ளது. வேறு எந்த இரத்தமும் நம்மை சுத்திகரிக்க முடியாது. தேவனால் படைக்கப்பட்ட எந்த படைப்புகள், மிருக ஜீவன்கள், தேவனால் படைக்கப்பட்ட எந்த விதமான மிருக ஜீவன்களுடைய இரத்தமும் அதற்கு ஈடாக முடியாது. பாவம் செய்த ஒரு மனிதனுடைய இரத்தம் இன்னொரு பாவம் செய்த மனிதனுக்கு ஈடாக முடியவே முடியாது, முடியாது. எந்த ஃபாதரும் நம்முடைய பாவத்தை மன்னிக்க முடியாது, எந்த பாஸ்டரும் மன்னிக்க முடியாது, எந்த ஆர்கனைசேஷனும் மன்னிக்க முடியாது, எவரும் நம்முடைய பாவத்தை மன்னிக்க முடியாது. இயேசுவின் ரத்தம், கல்வாரி சிலுவையில் சிந்தின இயேசுவின் ரத்தம் ஒன்றே நம்முடைய பாவங்களை கழுவி சுத்திகரிக்க வல்லமையுள்ளது. பாவங்களை மன்னிக்க அதிகாரம் படைத்த ஒரே ஒரு தேவன் இயேசு ஒருவர் தான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ரோமர் ஐந்து ஆறுல நம்ம வாசிக்கிறோம், குறித்த காலத்தில் இயேசு அக்கிரமக்காரருக்காக அவர் மரித்தார் என்று வேதத்துல நம்ம வாசிக்கிறோம். குறித்த காலத்தில் அக்கிரமக்காரருக்காக, அக்கிரம சிந்தை கொண்டிருக்கிறவர்களுக்காக, அக்கிரம செய்கையுடையவர்களுக்காக, அக்கிரம விஷயங்களில அமீன் சிக்கி இருக்கிறவர் ஒவ்வொருவருக்காகவும் கர்த்தர் மரித்தார். தாவீது ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ண, ஆண்டவரே என் அக்கிரமங்கள் நீங்க என்னை சுத்திகரியும் என்று அவன் தேவனிடத்தில் ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். ரோமர் ஆறு பத்துல வாசித்து பாருங்க, அவர் மரித்தது பாவத்திற்கென்று ஒரே தரம் அவர் மரித்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இரண்டு கொரிந்தியர் ஐந்தாவது அதிகாரம் பதினான்காவது வசனத்தில் வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக, எல்லாருக்காகவும் அவர் ஒருவரே மரித்தார். அவர் ஒருவரே மரி எல்லாருக்காகவும், எல்லாருடைய பாவங்களுக்காக, சாபங்களுக்காக, அக்கிரமங்கள் மீறுதல்களுக்காக இயேசு கல்வாரி சிலுவையில் அவர் ஜீவனை கொடுத்தார். அன்றைக்கு அவர் மரித்ததினால் இன்றைக்கு நாம் பிழைத்திருக்கிறோம். அன்றைக்கு அவர் மரித்ததினால் இன்றைக்கு நாம் நித்திய ஜீவனை பெற்றிருக்கிறோம். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளினால் நாம் குணமாகிறோம். நம்முடைய அக்கிரமங்களுக்காக, நம்முடைய மீறுதல்களுக்காக, நம்முடைய பாவங்களுக்காக இயேசு மரித்தார். ஆனால் அப்படி அவர் மரித்து போகவில்லை. மூன்றாம் நாளில் அவர் உயிரோடு எழுந்தார். அதை தான் ஈஸ்டராக நாம் செலிப்ரேட் பண்ணுகிறோம். இன்றைக்கும் அந்த மரித்த இயேசுவின் வல்லமை உங்களுடைய வாழ்க்கையிலும் அற்புதம் செய்ய வல்லமையுள்ளது. நீங்கள் பாவி என்று நீங்கள் ஒத்துக்கொள்ளும் பொழுது, நான் தவறு செய்திருக்கிறேன், நான் குற்றம் புரிந்திருக்கிறேன், எனக்காக பாவமில்லாத இயேசு பலியானார் என்று நீங்கள் எப்பொழுது உங்கள் வாழ்க்கையில் உங்களை பாவி என்று நீங்கள் ஒத்துக்கொள்ளுகிறீர்களோ, தேவனுடைய சமூகத்தில் உங்களை முழுவதும் சாஷ்டாங்கமாய் நீங்கள் அர்ப்பணிக்கிறீர்களோ, அப்பொழுதே இயேசுவின் வல்லமை உங்களை தொட்டு உங்களை சகல பாவங்களிலிருந்து உங்களை விடுதலையாக்கி உங்களுக்கு நித்திய ஜீவனை தருவதற்கு வல்லமையுள்ளது. நாம் ஜெபிப்போமா? எங்கள் சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்முடைய திருக்குமாரனாகிய இயேசுவை எங்களுக்காக இந்த பூமிக்கு அனுப்பி தந்தவரே, எங்கள் எல்லாருடைய பாவங்களுக்காகவும் அக்கிரமங்களுக்காகவும் மீறுதல்களுக்காகவும் அறியாமைகளுக்காகவும் உம்முடைய குமாரனை சிலுவையில் மரிக்க எங்களுக்காக ஒப்பு கொடுத்தவரே, நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். எங்கள் மீது நீர் வைத்த அன்பை அப்படி விளங்க பண்ணினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த இரத்தம் இந்த ஆண்டவரே புரோகிராமை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அவர்களுடைய பாவத்தை கழுவுவதாக, அவர்களை சுத்திகரிப்பதாக, அவர்களை நீதிமான்களாய் மாற்றுவதாக. இயேசுவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி ஒவ்வொருவரையும் சுத்திகரிப்பதாக. ஆண்டவரே, ஒவ்வொருவரும் சிலுவை அண்டைக்கு நெருக்கமாய் வர, சிலுவையை நெருங்கி வர, சிலுவைக்கு அருகாமையில் வர, அந்த சிலுவை மூலமாக தான் எனக்கு நித்திய ஜீவன் உண்டு என்பதை நம்பி விசுவாசித்து உம்மை உறுதியாய் பின்தொட பற்றி கொள்ள கர்த்தர் நீர் உதவி செய்வீராக. கிருபை கூடவே இருக்கட்டும், ஆசீர்வதியும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் வேண்டி ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.